நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சடாக வந்து ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். அப்புறமாட்டி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்குறோம். 3 ஆஃபருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபராக கொடுத்துருக்குறேன். அது என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அப்படியே வரிசையாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு ஆஃபர், இந்த மயில் வச்சுருக்க டாலரு, இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மோதிரம், ஐம்பொன் மோதிரம் வந்து மறுபடியும் நம்மக்கிட்ட ரீஸ்டாக் ஆகி வந்திருக்குது. இந்த டிவி மோதிரம் பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த டிவி மோதிரம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 சைஸ் அது மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த மோதிரம் பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன் சொல்லியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் மோதிரம் நம்மக்கிட்ட வாங்கி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆரம்பத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மறுபடியும் நம்ம இந்த டிவி மோதிரம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. நிறையாவே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் வந்து கொஞ்சோண்டு போட்டு காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ். அடுத்து பாருங்கள், யானைமுடி மோதிரம். இந்த யானைமுடி மோதிரம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரிஜினல் யானைமுடி கிடையாது, இது வந்து பிளாஸ்டிக் தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதோட ஒரு ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் ஐம்பொன் தான், பியூர் ஐம்பொன்னு. அதில் வந்து நம்ம அந்த பிளாஸ்டிக் முடி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரிஜினல் பீஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் பீஸ் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா சொல்லியிருந்தேன், 70 ருபீஸ் தான். பாருங்கள், அந்த 3 சைஸுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன், சரிங்களா? பார்த்தீங்களா, அந்த மாதிரி 3 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள் வளையல் அளவு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே ரிங்கு வந்து எடுத்து கொடுத்துருவோம் கரெக்டான சைஸ்க்கு, சரிங்களா? சரி நண்பர்களே, பாருங்கள், இன்னொருக்கா உங்களுக்கு காமிச்சிட்றேன். அந்த ரிங்கோட இதை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா பியூர் ஐம்பொன்னு மோதிரம் பார்த்தீங்கன்னா நீ காமிச்சிருக்க மோதிரம் எல்லாமே பியூர் ஐம்பொன் மோதிரம். அதிலே பாருங்கள் பிளெயின் மோதிரம். இந்த பிளெயின் மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வரும். 20 ருபீஸ் ஒரு மோதிரம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் வாங்கி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும். ஒரு மோதிரம் 2 மோதிரம் கேட்குறவங்களுக்கு வந்து சைஸ் பார்த்து எடுத்து கொடுக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ரிஸ்க்கு தான், சரிங்களா? சரி நண்பர்களே, அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 10 ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 10 ரிங்கு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு சைஸும் பார்த்தீங்கன்னா கலந்து வந்துடும், டிசைன் பார்த்தீங்கன்னாலும் கலந்து வந்துடும். இந்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி உங்களுக்கு 10 மோதிரமும் 10 டிசைனில் இருக்கும். 10 சைஸ்லேயும் உங்களுக்கு கலந்து வரும்போது உங்கள் விரல் அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு மோதிரம் கரெக்டாக இருக்கும். இந்த 10 மோதிரமாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். 10 மோதிரமும் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஒரு நல்ல ஆஃபரு. வாங்கி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஏன்னா ஒரு மோதிரம் 70 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து மோதிரம் வந்து நல்லா தரமாக இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பியூர் ஐம்பொன் மோதிரம் நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 100 எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கம்மல் இதுலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கல், ஃபுல் வெள்ளைக்கல் சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நடுவில் சிகப்பு வச்சும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தான். நீங்கள் ஃபுல் ஒயிட் வேணாலும் ஃபுல் ஒயிட் வாங்கிக்கலாம். சிகப்பு வச்சு சுற்றியில் வெள்ளை இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு டிசைன், அதாவது சைஸ் மட்டும் இது மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நடுவில் சிகப்பு வச்சு சுற்றியில் வெள்ளை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் வெள்ளை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 150க்கே வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மக்கிட்ட கொலுசு வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த டிசைன் வந்து ஒருத்தவங்க மெட்ராஸில் ஒருத்தவங்க, சென்னையில் ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா, அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம கொடுத்துக்கிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அந்த ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. இதில் நம்ம நிறையாவே அவங்களுக்கு வந்து சைஸ் வந்து 7 இன்ச்சிலேருந்து 10.5 11 இன்ச்சு வரைக்குமே அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் கால் அளவு சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி தருவோம். எத்தனை இன்ச்சஸ்ன்னு சொன்னீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 200 தான் அந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். நீங்கள் என்ன இன்ச்சஸ்க்கு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் வந்து இப்போ நம்மக்கிட்ட இப்போ நியூ கலெக்ஷனில் வந்துருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா முத்து வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து வச்சு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, பவளம் வச்சும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நெக்லஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து 9 இன்ச்சஸ் இருக்கும். பேக் செயின் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பேக் செயின் வந்துடும். அது ஒரு 9 இன்ச்சஸ், மொத்தம் 18 இன்ச்சஸ் வந்து வரும். கழுத்தை ஒட்டி அழகான ஒரு நெக்லஸாக வந்து இது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200, 200 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஆஃபர் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், 3 ஆஃபரு. அந்த 3 ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் செயினில் வந்து இந்த டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3 டாலர் மட்டும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இனி வந்து இந்த டாலர் வராது. அதை வந்து நம்ம லோட்டஸ் செயினில் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு காம்போ ஆஃபராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். ஒரு 3 பேருக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த மூணு டாலர் இருக்கிறத வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் 30 இன்ச்சஸில் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி வச்சுருக்கிற ஐஸ்வர்ய மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நம்ம டாலரில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். 30 இன்ச்சஸ் லோட்டஸ் செயினில் டாலர் கொடுத்துருக்குறோம். இது வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதோட ப்ரைஸ் இந்த ரெண்டு பொருளும் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷார்ட் செயின் ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா சதுர செயின். இது வந்து நம்ம பாருங்கள் 18 இன்ச்சஸில் வந்து இந்த சதுர செயின் கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 650க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் 3 பேத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். இந்த செயின் வந்து அந்த சதுர செயின் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இது வாங்கும்போது அது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். 650 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அடுத்த காம்போ ஆஃபர் அது என்னென்னு பாருங்கள். 24 இன்ச்சஸ் சதுர செயின் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். செயினுக்கு பக்கத்தில் காமிச்சிடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் வேல் வச்சுருக்கிற மாதிரி இந்த டாலர் செயின் அதுவும் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வரும். 24 இன்ச்சஸில் வந்து இந்த மயில் வச்சு வேல் வச்சுருக்கிற டாலர் அதை ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம் காம்போ ஆஃபரில். அடுத்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் இது வந்து கழுத்தை ஒட்டி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓம் டாலர் அது வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் ஓம் அப்படின்னு வச்சுருக்கிற மோதிரம் நல்லா இது வந்து ஐம்பொன் மோதிரம். இதுவும் வந்து நம்ம இந்த காம்போ ஆஃபரில் வந்து செட்டாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? 24 இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் மயில் வச்சிருக்க டாலரு, 18 இன்ச்சஸில் ஓம் டாலரு, ஒரு மோதிரம், இது எல்லாமே சேர்த்து காம்போவை பார்த்தீங்கன்னா வெறும் 600 தான் கொடுக்குறோம். ஒரு 5 பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மோதிரம் தான் இருக்குது. அதனால தான் ஒரு 5 பேர்த்துக்கு மட்டும் நம்ம இந்த காம்போ வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? நல்லா ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா 600க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு சூப்பரான ஒரு காம்போவை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க ஒரு 5 பேருக்கு மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து இன்னொரு காம்போ ஒன்றே ஒன்று இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வீடியோவை அப்படியே க்ளோஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீகாக் மயில் இருக்கிற மாதிரி நம்மகிட்ட ஒரு காப்பு இருக்குது. இந்த காப்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பியூர் ஐம்பொன் காப்பு. இந்த காப்போட சேர்த்து நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓம் டாலரு, அந்த ஓம் டாலர் வந்து நம்ம கொடுக்குறோம் 18 இன்ச்சஸில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலரு ப்ளஸ் வந்து இந்த ஐம்பொன் காப்பு அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஓம் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டத்தோடு சேர்ந்தது.
நல்லா உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க, உழைப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நம்மக்கிட்ட உழைப்பு சூப்பராக இருக்கும், நம்ம பொருளோட உழைப்பு எல்லாமே. இந்த ஓம் டாலரும் இந்த பீகாக் இது சேர்த்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 450 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீகாக் வச்சுருக்கிற காப்பும் டாலரும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் 450 ரூபாய்க்கு. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 காம்போ கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் ஐம்பொன் மோதிரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணி வந்திருக்குது. அப்புறம் இதில் ஏதாவது பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.